வானரங்கள் அவருக்கு ஒரு பாலம் அமைத்ததா சொல்றாங்க. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பாலம் அமைத்து கொடுத்ததா சொன்னாங்க ராமாயணத்துல இருக்கு. நான் அதை தவறு என்று சொல்லவில்லை. என்ன அந்த காலத்துல லெமூரியா கண்டம் என்று இலங்கையும் இந்தியாலாம் ஒன்னாதான் இருந்தது. பிறகு அது சிறிது அந்த இலங்கை சிறிதாக பிரித்து சென்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதற்கு இடைவெளி மிக குறைவாக ராமாயணம் நடந்த காலத்தில், ராமாயணம் நடந்த கதை, ஆனால் அதில் புராணங்களில் சொல்லப்பட்ட மாதிரி இல்லை, வித்தியாசமாக நடந்தது. 7 கடல் சூழ்ந்த இந்த ராஜ்யத்தை பரதன் ஆழ்வானாக என்று சொன்னார்கள். அயோத்தியா என்பது ஒரு சிறிய நாடு, நம்ம சென்னை மாதிரி தமிழ்நாடு அளவு கூட கிடையாது, அவ்வளவு சின்ன நாடு. ஆனால் புராணத்தில் என்ன சொல்லப்படுகிறது? 7 கடல் சூழ்ந்த இந்த வையகத்தை ஆண்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படியெல்லாம் ஒண்ணு, அது கதையில கொஞ்சம் பெருசுபடுத்தி சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுல இருக்க தத்துவம் என்ன, எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் உணர வேண்டும். அது மாதிரி இந்த காலத்து காட்டுவாசிகள் குரங்குகளுக்கு ஒப்பாக வாழ்ந்தார்கள். குரங்குகளுக்கு ஒப்பாக மரத்துல இருந்தெல்லாம் வாழ்ந்தாங்க அந்த காலத்துல காட்டுவாசிகள். அவர்கள் தான் வந்து ராமருக்கு உதவி செஞ்சாங்க பாலம் கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம். அதாவது குரங்குகளுக்கு ஒப்பாக மரத்தில் வாழ்ந்தவர்கள் என்பதை குரங்குகள் ஆக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் குரங்குகளாக்கி வானர படைன்னு பேர் வச்சு வாழையும் வாயும் பெருசாக காமிச்சு எல்லாம் அதெல்லாம் மூட நம்பிக்கை. ஒன்னே யோசிச்சு பாருங்க, எதனா ஒரு குரங்கு கை கொடுத்த பூமாலைன்னு அவங்க பாலம் கட்ட முடியுமா? அந்த காலத்துல கிட்ட இருந்தது இலங்கை, அதனால மண்ணு கிட்ட கல்லை போட்டு ஒரு பாலத்தை கட்டி போடலாம். அது குரங்குகள் செய்யவில்லை, அந்த குரங்குகளுக்கு ஒப்பாக காட்டில் வாழ்ந்தவர்கள் செய்தார்கள். அதை அப்படியே இன்றைக்கு மாற்றி விட்டார்கள். இது எல்லாம் தான் முக்கியமா நினைக்கிறாங்க. இந்த கதைகளை முக்கியமா நினைக்கிறாங்க. கதையே முக்கியம் அல்ல. கதைகள் சொல்லுவது பாமர ஜனங்களுக்கு பல தத்துவங்களை, விஞ்ஞான தத்துவங்களை உணர்த்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. ஏனென்றால் அவர்கள் வந்து வேதங்களை படிக்க முடியாது. வேதங்களை படித்தால் அவர்களுக்கு தெரிவதில்லை. ஏன்னா வேதங்கள் முப்பொருளை கொண்டது. பொருள், முப்பொருள், மெய்ப்பொருள் என்று மூன்று பொருள்களை உடையது. அது மூன்றையும் வேண்டாம், அந்த வேதத்தை படித்து ஆராய வேண்டும். உள்மனதால் ஆராய்ந்தால் அதிலிருந்து மெய்ப்பொருள் பிறக்கும் என்று சொல்கிறார்கள். அப்படி சாதாரண மக்கள் அதை படிக்க முடியாது என்பதால் அந்த நுட்பங்களை, அந்த அடிப்படை தத்துவங்களை உணர்த்துவதற்காக இந்த புராணங்கள், கதைகள் எல்லாம் எழுதப்பட்டது. ஆனால் நம்ம அதற்கு புனித தன்மையை கொடுத்து அதற்கு ஒரு புனித தன்மையை கொடுத்து அது மூட நம்பிக்கையாக மாற்றி தத்துவங்களை விட்டு விட்டோம். தத்துவங்களை எல்லாம் எங்கேயோ மூட்டை கட்டி வச்சிட்டோம். ஆனா தத்துவங்கள் தான் நமக்கு முக்கியம். அறிவு வளர வேண்டும் என்றால், ஞானம் வளர வேண்டும் என்றால், ஆத்மீகம் வளர வேண்டும் என்றால் இந்த பகுத்தறிவும் இருக்க வேண்டும். பகுத்தறிவால் ஆராய்ந்து அறிந்து தெரிந்து புரிந்து எடுத்துக்கொண்டால்தான் அது உண்மையாக இருக்கும். இல்லை என்றால் கற்பனைகளை எல்லாம் உண்மை என்று நம்பினால் அது ஆத்மீகத்தில் வளர்ச்சி பெற முடியாது.